வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வேல் முருகனுக்கு அரோகரா. கதிர்காமம் கந்தனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. கோடான மேருமலை தனமானார் கோமால மணவலை குழலாதே நாடோறும் மேன்மை படைத்திடவேதான் நாயேனை அலனினை தொடனாதோ. இடேறும் ஞானமுறை தருள்வோனே ஈராறு தோள்கள் படைத்திடுவோனே மாடேறும் ஈசர் தமக்கினியோனே மாதானே அறுமுக பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. கோடான மேருமலை தனமானார் கோமால மணவலை குழலாதே நாடோறும் மேன்மை படத்திடவேதான் நாயேனை அலனினை தொடனாதோ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.